புலிகளின் தலைவர், அவரது குடும்பம், 60,000 போராளிகள் வித்தாகிய போதும் தமிழ் அரசியல்வாதிகளின் போக்கில் மாற்றமில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இன்று சபையில் தெரிவித்தார்.
இளைஞர்களை பார்த்தபோது எங்களுடைய இளைஞர்கள், ஆயுதம் ஏந்திய இளைஞர்கள் அந்த காலத்தில் யோசித்தார்கள், இந்த அரசியல்வாதிகள் எங்களுடைய இனத்தினுடைய ஒரு மாபெரும் சாபக்கேடு என்று நினைத்தார்கள். அன்று நினைத்தது 1980 83ஆம் ஆண்டுகளிலே நினைத்தது இன்று எங்களுடைய தேசிய தலைவர், அவருடைய குடும்பம், அவரோடு நின்ற 44,000 போராளிகள், அதை விட 16,000 போராளிகள் இன்று மண்ணுக்கு வித்தாகி போய் இருக்கின்ற இந்த காலப்பகுதிகளில் இருத்தி வைக்கப்பட்டு பின் கைகள் பின்னால் கட்டப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்ட இந்த எலும்புகள் எடுக்கப்படுகின்ற இந்த காலத்திலும் அதே அரசியலை தான் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தான் மிகவும் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், அதே அரசியல்வாதிகளுக்கு வாக்கு போட்டுக் கொண்டிருக்கிறோம், அதே அரசியலை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதிலே நான் அந்த நேரம் வந்த உதயன் பத்திரிகை நினைக்கிறேன், அதை கட் பண்ணி இருக்கிறார்கள். அதிலே நான் இருக்கிற ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அம்பாறை தீவு பகுதியிலும் 500 தமிழருக்கு மேல் வெட்டி படுகொலை என்று சொல்லி இந்த தலையங்கம், அதாவது இந்த 1900 நான் நினைக்கிறேன் 83ஆம் ஆண்டு, 1983ஆம் ஆண்டு வந்த இந்த பத்திரிகையில 500 தமிழர்கள் கிழக்கு மாகாணத்தில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த எந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய சுய லாபங்களுக்காக இந்த தமிழர்களை நோக்கி இதை ஆரம்பித்தார்களோ, இன்று 2025ஆம் ஆண்டிலும் இன்றைய நீங்கள் இன்றைய உரையை எடுத்து பார்த்தீங்கள் என்றால் தெளிவாக தெரியும். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் அவர்கள் அவருடைய உரையிலே தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்னென்றால், இந்த இனம், மொழி, மதம் இந்த இதுகளை தாண்டி தமிழ் மக்கள்
ගරු මන්ත්‍රීතුමා විශාලව කතා
கௌரவ உறுப்பினர் அவர்களே, தலைப்பிடம் பொருத்தமாக கதைங்கள். அவர் உறுப்பினருடைய காலப்பகுதியில் இருந்த பத்திரிகை செய்தி தொடர்பாக நான் கதைக்கின்றேன். மொழிபெயர்ப்பு சரியாக வரையவில்லை என்று நினைக்கின்றேன். அதற்கும் அப்பாற்பட்ட விடயங்களை கதைக்கின்றீர்கள். அன்சாரை எடுத்து பாருங்கள், அன்சாரை எடுத்து பாருங்கள். நான் அந்த உறுப்பினர் இருந்த காலப்பகுதியில் இருந்த செய்திகள் பற்றி நான் கதைக்கின்றேன். உண்மையில் அந்த காலப்பகுதியில் பத்திரிகைகள் பிரசுரமான செய்திகள் பற்றி கூறித்தான் நான் கதைக்கின்றேன். தயவு செய்து உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் பிழையா வந்திருக்கலாம், தயவு செய்து பாருங்கள். நாங்கள் சொல்வது பிழையா இருந்தால் நிற்குங்கள்.
அந்த காலத்திலே என்ன நடந்தது என்று சொன்னால், இன்றைக்கு ரவுப் ஹக்கீம் அவர்கள் சொல்லியிருக்கிறார், எங்களுடைய விடுதலை புலிகள் வந்து தமிழ் வடக்கிளையும் கிழக்கிளையும் தமிழ் தேசிய இனம் ஒன்றுதான் இருக்கிறது என்று சொல்லி இந்த பாராளுமன்றத்திலே 2025 கூட இந்த எங்களுடைய ஹொனரல் முகமது ஹசான் சேகு இசதீன் அவர்கள் ஆரம்ப காலத்திலே எவ்வாறு முஸ்லிம்களுக்கான ஒரு அரசியலை ஏற்படுத்தி இருந்தாரோ அந்த அரசியலிலிருந்து விலத்தி, அந்த அரசியலிலிருந்து இவர்கள் முற்றுமுழுதாக போய் இப்போது இனம் சம்பந்தமான ஒரு அரசியலை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக අම්මනි ඔබතුමීට ට්‍රාන්ස්ලේෂන් එක හරි
உங்களுக்கு உரைவைப்பு சரியாக வருகின்றது நினைக்கின்றேன்.
தாண்டி அரசியலை தாங்கி எங்களோட ஸ்ரீதரன் அவர்களை நோக்கி படுமோசமான ஒரு படு படு உங்களுக்கு கேட்குன்னு நான் கதைக்கிறது படுமோசமான ஒரு அரசியலை இன்று இந்த பாராளுமன்றத்திலே கதைத்திருக்கிறார். அதே நேரம் பாத்தீங்கன்னா மறுபடியும் எழும்பிய இந்த இதே இலங்கை தமிழரசு கட்சி வந்து என்ன செய்திருக்கின்றால் மறுபடியும் சிங்கள முஸ்லிம் மக்களை நோகடிக்கின்ற விதத்திலே ஒரு மறைந்த 5 பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அவர்களுடைய ஞாபகங்கள் சம்பந்தமாக கதைக்க வேண்டிய இந்த நாளிலே மறுபடியும் இதே தமிழரசு கட்சி எழும்பி ஒரு முஸ்லிம் மக்களை கோவப்படுத்துகின்ற விதத்திலே இங்கே கதைத்திருக்கிறது. இங்கே ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக, ஒரு சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினராக நான் இங்கே சொல்ல வருவது என்னென்றால், கடந்த கால முஸ்லிம் தலைமைகளாக இருக்கட்டும், அவர்கள் செய்த நல்ல செயல்களை இப்போது இருக்கின்ற முஸ்லிம் தலைவர்கள், முக்கியமாக ஹோனரபிள் முகமது ஹசான் சேகு இசதீன் அவர்கள் காலத்திலே அவர்கள் வளர்த்த முஸ்லிம் மக்களுக்குரிய ஒரு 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 அரசியலை முற்றுமுழுதாக இவர்கள் மறந்து இப்போது இருக்கின்ற முஸ்லிம் அரசியல் தலைமைகள் தங்களுடைய இனம் என்ற ஒரு பிரச்சனை, இன பிரச்சனையை, மொழி பிரச்சனையை அவர்கள் இந்த காலத்திலே நடத்துகிறார்கள். இது எங்கண்ட ஹோனரபிள் முகமது ஹசாம் சேகு இசதீன் அவர்கள் அந்த காலத்திலே வளர்த்த முஸ்லிம் மக்களுக்கான ஒரு தூய அரசியலிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போது இருக்கின்ற முஸ்லிம் தலைவர்களாக இருக்கலாம், இப்போது இருக்கின்ற தமிழ் தலைவர்களாக இருக்கலாம், யாருமே இனப்பிரச்சனை தொடர்பாக மதங்களுக்கிடையே பிரச்சனைகளை ஏற்படுத்துவதை தான் செய்கிறார்கள். அதையும் தாண்டி நான் என்னோட விடயத்தை உங்களுக்கு நான் சொல்ல வேணும் என்னென்றால், வடக்கு கிழக்கிலே நாங்கள் தமிழர் தாயகம் என்று சொல்லி இந்த இன்றைய நல்லாளிலே தமிழர் தாயகம் என்று சொல்லி நாங்கள் ஒரு கதையை கதைத்து விட்டு போயிருக்கிறார்கள். உண்மையாகவே நாங்கள் முஸ்லிம் மக்களை எங்களுடைய சொந்த மக்களாகத்தான், சொந்த சகோதரராகத்தான் நாங்கள் கருதுகிறோம். ஆகவே அப்படியான சந்தர்ப்பத்திலே இது வடக்கு கிழக்கிலே இப்ப இதுக்கு முதல் கதைத்த உதுமாலைப்பை அவர்கள் கூட சொன்னார்கள், முஸ்லிம் மக்களுக்குரிய தனியான ஒரு அரசியல் மாகாணம் வேண்டும் என்று. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தமிழனாக நான் எங்களுடைய முன்னாள் மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஹோனரபிள் முகமது ஹசாம் சேகு இஸ்லாம் அவர்களுடைய உண்மையான கொள்கையை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பழைய முஸ்லிம் அரசியல்வாதிகள், மறைந்த இந்த ஹோனரபிள் முகமது ஹசாம் சேகு இஸ்லாம் போன்ற அரசியல்வாதிகள் ஒருபோதுமே இனவாதத்தை வளர்த்ததில்லை. ஆனால் இப்போது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இனவாதங்களை வளர்த்து இந்த இனவாதங்கள் மூலம் இனவாதத்தின் மேல் ஏறி நின்று ஒரு அரசியலை செய்யலாம் என்றுதான் இவர்கள் நினைக்கிறார்கள். அதுதான் இந்த பாராளுமன்றத்தினுடைய மிகப்பெரிய குறைபாடாக இருக்கிறது. මම තව ටිකක් සිංහලෙන් කියන්න කැමැති.
நான் சிங்களத்தில் சொல்ல விரும்புகின்றேன். நான் 86ஆம் ஆண்டு பிறந்தேன். ஆனால் இன்று நாங்கள்